உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
இந்திய ரயில்வேயில் மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கட்டண சலுகையை மீண்டும் அமல்படுத்துமாறு இந்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு சிவகங்கை மக்களவை தொகுதி உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அஸ்வினி வைஷ்ணவுக்கு கார்த்தி சிதம்பரம் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மூத்த குடிமக்களுக்கு ரயில்களில் வழங்கப்பட்டு வந்த கட்டண சலுகை தற்காலிகமாக நீக்கப்பட்டது. இது தற்போது வரை அமல்படுத்தப்படவில்லை. ரயில்களில் 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கும் 58 வயதுடைய பெண்களுக்கும் முறையே 40% முதல் 50% வரை கட்டண சலுகை வழங்கப்பட்டு வந்தது. அது இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டு இருப்பதால் அவர்கள் முழு கட்டணத்தையும் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்ற நிலைக்குழு ரயில் கட்டணத்தில் ஒவ்வொரு பிரிவினருக்கும் வழங்கப்பட்ட சலுகைகள் நியாயமாக கடைபிடிக்கப்பட வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கட்டண சலுகை மீண்டும் அமல்படுத்தப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்தது. இந்த கட்டண சலுகை நீக்கப்பட்டதில் இருந்து இந்த ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி வரை இந்திய ரயில்வேக்கு 5800 கோடி ரூபாய் கூடுதலாக வருமானம் கிடைத்துள்ளது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய ரயில்வே துறையான இந்திய ரயில்வேயில் அனைவருக்குமான நீதி காக்கப்பட வேண்டும். எனவே மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். மேலும் ஜூன் 11ஆம் தேதி சென்னை ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயிலில் முன்பதிவு செய்யாதவர்கள் முன்பதிவு செய்தவர்களின் இருக்கைகளில் அமர்ந்துள்ளனர். வந்தே பாரத் ரயில் கூட இதேபோன்ற சம்பவம் நடந்துள்ளது. எனவே எதிர்காலத்தில் இத்தகைய சம்பவங்கள் எதுவும் ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ரயில்வே அமைச்சருக்கு கார்த்தி சிதம்பரம் எழுதிய கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.